சினிமாவில் யாரோட துணையுமே இல்லாமல் வந்தவர் தான் அஜித். ஆரம்பத்தில் பல கஷ்டங்களை பார்த்தவர், பிறகு மெல்ல மெல்ல முன்னேறினார். இப்போ இவர் தனக்குன்னே ஒரு தனி சாம்ராஜ்யத்தையே உருவாக்கியிருக்காரு. அஜித் அவர்கள் இப்போ விடாமுயற்சி, குட் பேட் அக்லின்னு படங்கள்ல நடிச்சிட்டு வர்றாரு. காதல் கோட்டை படத்துல நடிச்சிட்டு இருந்தப்ப மீராவை அஜித் காதலிக்கிறதா கிசுகிசுக்கப்பட்டாரு. அதுக்கப்புறம் அமர்க்களம் படத்துல சரணுடைய இயக்கத்துல நடிச்சிட்டு இருந்தப்ப அந்த படத்துடைய ஹீரோயினான ஷாலினி கூட நடிச்சாரு. ஷாலினி சின்ன வயசுல இருந்தே சினிமால நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அமர்க்களம் படத்துல ரெண்டு பேருமே நடிச்சப்ப ஷாலினியை காதலிக்க ஆரம்பிச்சாரு அஜித் அவர்கள். படத்துடைய ஷூட்டிங் அப்ப ஒரு சீன்ல ஷாலினியோட கையை கத்தியால வெட்டுற மாதிரி அஜித்துக்கு ஒரு சீன் இருக்கும். அப்போ தெரியாதனமா நிஜமாவே ஷாலினியோட கையில கத்திப்பட்டு ரத்தம் வந்துருச்சு. உடனே ஷாலினியை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனாங்க. அந்த சமயத்துல ஷாலினியை ரொம்பவும் அக்கறையா அஜித் பாத்துக்கிட்டாருன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ரெண்டு பேருக்கு இடையிலுமே காதலும் மலர்ந்தது. ஷூட்டிங்கோடைய பிரேக் டயத்துல எல்லாம் சரண், அஜித், ஷாலினி இவங்க மூணு பேரும் சேர்ந்து தான் பேசிக்கிட்டு இருப்பாங்களாம். அப்படி பேசிட்டு இருக்கும்போது அஜித் அவர்கள் சரண் கிட்ட, சீக்கிரமா ஷூட்டிங்கை முடிங்க, இல்லைன்னா நான் ஷாலினியை லவ் பண்ணிடுவேன் போலன்னு கூட சொல்லியிருக்கிறாராம். அஜித் இப்படி சொல்றதை கேட்டுட்டு ஷாலினியும் அமைதியா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா அஜித் அவர்கள் ஷாலினி கிட்ட போய் தன்னுடைய காதலை சொன்ன போது வீட்டில் வந்து பேசுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அஜித்துக்கு முன்னாடியே தன்னுடைய அப்பா கிட்ட இதை பத்தி ஷாலினி பேசி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அஜித் ஷாலினி அவங்களுடைய வீட்டில் போயும் பேசி சம்மதம் வாங்கிட்டாங்க. ஆனா இந்த சமயத்துல தான் அலைப்பாயுதே மரியாதை வர வேண்டும் படங்கள் எல்லாம் ஷாலினி அவங்க கமிட் ஆகியிருந்தாங்க. ஒரு வழியா அந்த ஷூட்டிங் எல்லாம் முடிச்சிட்டு கமிட்டான படங்களுக்கெல்லாம் வாங்கின அட்வான்ஸ் எல்லாம் திருப்பி கொடுத்துருக்காங்க. இதுல அஜித்துடைய பணம் அதிகம் இருக்கிறதா சொல்லப்படுது. அப்புறம் ஏப்ரல் 24, 2000 இவங்களுக்கு திருமணம் நடந்தது. திருமணம் ஆகி 24 வருஷங்கள் ஆனாலுமே இதுவரைக்கும் இவங்களை பத்தி ஒரு கிசுகிசுவும் வந்தது இல்லை. அதுக்கு காரணம் இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தரை புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்து போகிறதான்னு சொல்லப்படுது. அதே மாதிரி அஜித்துமே எவ்வளவுதான் பிஸியா இருந்தாலும் அடுத்து அவருக்கு குடும்பத்துல தான் கவனம் அதிகமாக இருந்திருக்கு. சிம்புவும் ஹன்சிகாவும் தன்னுடைய காதலை வெளியே சொன்னப்ப கூட நாங்கள் அஜித் ஷாலினி மாதிரி தான் இருப்போம்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அளவுக்கு தமிழ் சினிமாவோட செலிபிரிட்டி கப்பிள்ஸாக இருந்துட்டு வராங்க.